யோஜனா ஸ்ரீ, சித்தார்த், உங்கள் கையில் கப்பு இருக்குது, சரிங்களா? ரெண்டு கையிலையும் ரெண்டு கப்பு இருக்குது. இப்போ அந்த கப்பால் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு பாலாக எடுத்து அந்த பாக்ஸில் வைக்கணும். ஓகேவா? ரெடி, எடுத்து வைங்க. வெரி குட், அப்படி தான் எடுங்க. வெரி குட், எடுங்க. சூப்பர், வெரி குட், சூப்பர், எடுங்க. வெரி குட். சித்தார்த் ஃபஸ்ட்டு 5 பாலும் எடுத்து வச்சிட்டாங்க. யோஜனா ஸ்ரீ செகண்டாக வச்சாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். இதெல்லாம் தர்ஷிகா ரெடி, பால் எடுத்து வைங்க. வெரி குட், சூப்பர். அடுத்த பால் எடுங்க. Very good, very good, super. இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக எடுக்கிறாங்க. தர்ஷிகா ஃபாஸ்ட்டாக எடுங்க. இதெல்லாம் ஃபஸ்ட்டு 5 பாலும் எடுத்து வச்சிட்டாங்க. சூப்பர். தர்ஷிகா எடுங்க எடுங்க. வெரி குட். இதெல்லாம் ஃபஸ்ட்டு, தர்ஷிகா செகண்ட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சம்யுக்தா, கிருதிலையா ரெடி, கப்பால பால் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. சம்மு எடுங்க. வெரி குட். கிருதி 2 பால் எடுத்துட்டாங்க. வெரி குட். கிருதி 3 பால் எடுத்துட்டாங்க. சம்யுக்தா எடுங்க. வெரி குட். சம்மு அப்படி தான் எடுங்க. வெரி குட். கிருதி 4 பால் எடுத்துட்டாங்க. கிருதி 5 பாலும் எடுத்துட்டாங்க. வெரி குட். சம்யுக்தா எடுங்க. வெரி குட், அப்படி தான் எடுங்க. வெரி குட். இன்னும் ஒரு பால் இருக்கு, எடுங்க. கிருதிலையா ஃபஸ்ட்டு 5 பாலும் எடுத்துட்டாங்க. சம்யுக்தா ரெண்டாவதாக எடுத்துட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். நஸ்தா, நவனிதா ரெடி, கப்பால பால் எடுங்க. வெரி குட், அப்படி தான் எடுத்து வைங்க. வெரி குட், சூப்பர். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். நவனிதா 2 பால் எடுத்துட்டாங்க. நஸ்தாவும் 2 பால் எடுத்துட்டாங்க. வெரி குட், சூப்பர். எடுங்க எடுங்க, அடுத்த பால் எடுங்க. Very good, very good. Nastha 4 பால் எடுத்துட்டாங்க. வெரி குட். நவனிதா 5 பால் ஃபஸ்ட்டு எடுத்துட்டாங்க. நசிதா ரெண்டாவதாக எடுத்துட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். நித்யா, ஆருத்ரா ரெடி, கப்பால பால் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. Very good, very good. Nithya first எல்லா பாலும் எடுத்துட்டாங்க. ஆருத்ரா செகண்டாக எடுத்துட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். சதன்யா, மகிழன் ரெடி, கப்பால பால் எடுங்க. வெரி குட், அப்படி தான் எடுங்க. வெரி குட். மகிழன் 2 பால் எடுத்துட்டாங்க. வெரி குட். சதன்யா அப்படி தான் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. Very good, very good, super. Magilan first 5 பாலும் எடுத்துட்டாங்க. சதன்யா செகண்டாக எடுத்துட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். இளையா, தர்மியா ரெடி, கப்பால பால் எடுங்க. வெரி குட், அப்படி தான் எடுங்க. இளையா எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க.
வெரி குட். இளையா எடுங்க. Very good. Dharmiya 5 பாலும் ஃபஸ்ட்டு எடுத்துட்டாங்க. வெரி குட். இளையா எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. வெரி குட். அடுத்த பால் எடுங்க. பால் இந்தாண்ட நவுத்து விடுங்க. பால் இந்த பக்கம் நகர்த்தி எடுங்க. அப்படியே எடுத்து வச்சிட்டிங்களா? வெரி குட். கிளாப் பண்ணுங்க. இளையாவுக்கும் தர்மியாவுக்கும் கிளாப் பண்ணுங்க.